முத்திரை மருத்துவத்தில் நாம் இப்பொழுது அற்புதமான முத்திரை வந்து பார்க்க போகிறோம். இந்த முத்திரை என்ன பண்ணும் அப்படின்னா, நம் உடலை சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய செயலை செய்யும். சரிங்களா? சுத்தி உடலை சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய செயலை வந்து செய்யும். அதுக்கு இந்த முத்திரைக்கு பேர் வந்து சுத்தி முத்திரை முத்திரை மற்றும் விசிறி முத்திரைன்னு சொல்லுவாங்க. இப்படி கையை விரித்து வச்சுக்கிட்டு இந்த மோதிர விரலுடைய கீழ் பகுதியை கட்டை விரல் கொண்டு தொட்டுக்கணும். கட்டை விரல் கொண்டு லேசாக தொட்டால் போதும். இந்த மாதிரி இந்த ஓரத்தை கீழ் பகுதியை, சரிங்களா? இப்படி ரெண்டு கையிலையுமே என்ன பண்ணணும், தொட்டுட்டு அப்படியே வந்து நீங்கள் மடி மேலே வச்சுக்கணும். இந்த முத்திரையை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். சுடு தண்ணி, வெது வெதுப்பான சுடு தண்ணி குடித்தா ரொம்ப நல்லது. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த முத்திரையை பிடிச்சி ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே பிடிச்சி அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற கழிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கண் தானாகவே வெளியேறதுக்கான வேலை வந்து செய்ய தொடங்கும். நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறும், நச்சுத்தன்மை வந்து வெளியேற தொடங்கும், உடம்பே வந்து சுத்திகரிக்கக்கூடிய தன்மை வந்து கிடைக்கும். அதுபோக தேவையில்லாத எண்ண ஓட்டம் கூட சில நேரத்தில் சரியாக தொடங்கிடும். கழிவுகள் வெளியே போச்சுனாலே உடலில் மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் அதிகமாக மேம்பட தொடங்கும். அப்படி உபயோகப்படக்கூடிய ஒரு முத்திரை தான் இந்த முத்திரை அப்படிங்கிறது. இதை கழிவு நீக்க முத்திரைன்னு நீங்கள் சொல்கிறதுனால சொல்லிக்கலாம். ஏன்னா கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை முக்கியமாக இந்த முத்திரை வந்து செய்யும். சரிங்களா? ஸோ கைகளை இப்படி இந்த முத்திரையை வந்து பயன்படுத்திங்க. இந்த முத்திரையை நீங்கள் காலை, மதியம், மாலை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வேளையும் கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம இரவு நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா சில நேரத்தில் கழிவுகள் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. இந்த முத்திரையை பிடிச்சிட்டு உட்காந்தாலே மேக்சிமம் உங்களுடைய கழிவுகள் வந்து கொஞ்சமாவது வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ரொம்ப அதிகமான கழிவு தேக்கம் உள்ளவர்களுக்கு இந்த முத்திரையை தொடர்ந்து பிடித்து பிடித்து கொண்டு வர வர ஒரு நாள் நிச்சயம் என்ன பண்ணும், கழிவு நீக்கம் நடைபெற தொடங்கும். அதனால் நீண்ட நாள் நோயில் படுத்துக்கிறவங்க படுத்துக்கிட்டே கூட நீங்கள் முத்திரையை பிடிச்சிக்கலாம். சரிங்களா? பிடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உடலில் இருக்க கழிவுகள் வெளியேறிச்சினாலே நோய்த்தன்மை வந்து தீர தொடங்கும். மனசில் ரொம்ப பாரமாக இருக்கிறவங்க இந்த முத்திரையை பிடிக்க பிடிக்க உங்களுக்கு வந்து மேம்படும். விரதம் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த விரதம் இருக்கிற சமயத்துலேயும் நீங்கள் இந்த முத்திரையை பிடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா நீங்கள் நீர் ஆகாரமாக சாப்பிடுவீங்க, ஜூஸாக சாப்பிடுவீங்க. சாப்பிடும்போது இந்த முத்திரையை பிடிக்கும்போது ரொம்ப அற்புதமாக உள்ளுக்குள்ளே வேலை செஞ்சு கழிவுகளை வந்து வெளியேறக்கூடிய வேலையை செய்யும். சரிங்களா? ஸோ மேலும் இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு முத்திரை மருத்துவத்தை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு எங்ககிட்ட முத்திரை மருத்துவத்தை ஆன்லைன் மூலமாக கற்றுக்கலாம். சரிங்களா? குருவே நம, தந்தையே நம. நன்றி, வணக்கம்.